முதலாவது இயேசு செய்த அற்புதத்தை நாம பார்க்க போறோம். கானாவூர் திருமணம். யோவான் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் இது இருக்குது. யோவான் மட்டுமே இதை குறிப்பிட்டிருக்கிறார். யோவான் உள்ள ஸ்பெஷல் என்னன்னா, இயேசு செய்த முதல் அற்புதம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுகிறத பார்க்கலாம். கானாவூர் கல்யாணம் என்னைக்கு நடந்துச்சு? மூன்றாம் நாளிலே நடந்தது. பாருங்களேன், மூன்றாம் நாள்னா செவ்வாய்க்கிழமை, ஏழாம் நாள் ஓய்வு நாள், அது சனிக்கிழமை. ஏழாம் நாள் முடிந்து விடிந்து வருகையில் முதலாம் நாள் ஸ்டார்ட் ஆகுது. இந்த முதலாம் நாள் மாலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி முதலாம் நாள் என்ன நாள் அப்படின்னா, முதலாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டாவது நாள் திங்கக்கிழமை, மூணாவது நாள் செவ்வாய்க்கிழமை. ஏன் செவ்வாய்க்கிழமையிலே யூதர்கள் திருமணத்தை வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த ஆதியாகம புத்தகத்தில் மூன்றாம் நாளில் பூமியையும் சமுத்திரத்தையும் படைத்து விட்டு விருட்சங்களெல்லாம் படைத்து விட்டு நல்லது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு முறை சொல்லுவார். அதனால யூதர்கள் இந்த செவ்வாய்க்கிழமையை திருமணத்துக்கென்று உகந்த நாளாக, சுபகாரியங்கள் செய்கிற நாளாக இந்த செவ்வாய்க்கிழமையை அவங்க பயன்படுத்துவாங்க. அதான் யோவான் அழகா எழுதியிருக்காரு, மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானாவூரிலே கல்யாணம் நடந்தது. அழகா எழுதியிருக்காரு இல்லையா? இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள் அப்படின்னு போட்டிருக்குது. இயேசுவும் அவருடைய சீசரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அழைப்பு ரொம்ப முக்கியம். அழைப்பு இருந்தால் தான் ஒரு இடத்துக்கு போக முடியும். இயேசுவை அழைத்திருந்தார்கள். இயேசு ஒரு அற்புதமும் செய்யலை. ஒரு ஊழியத்தோடைய துவக்கத்தை பார்க்குறோம். அவர் ஞானஸ்தானம் எடுத்தார், 40 நாள் உபவாசம் பண்ணார், சோதனைகளை மேற்கொண்டார். சோதனைகளை முடித்து அவர் பாருங்க இன்ட்ரோடியூஸ் ஆகிற இடம் இங்கே இயேசு செய்த முதல் அற்புதம் கானாவூரில் நம்ம பார்க்குறோம். கானாவூரில் ஏன் மூன்றாம் நாள் கல்யாணம்னா, அந்த ஆதியாகம புத்தகத்தில் பார்க்குறோம், மூன்றாம் நாள் அவர் பூமியையும் சமுத்திரத்தையும் விருட்சங்களையும் உண்டாக்கினார். அது ரெண்டு முறை, மற்ற எல்லாத்துலேயும் ஒரு முறை நல்லது நல்லது, முதலாம் நாள் நல்லது, ரெண்டாம் நாள் நல்லது, நான்காம் நாள் நல்லது, எல்லாம் ஒரு ஒரு முறை தான் வரும். ஆனால் இந்த மூன்றாம் நாளில் மட்டும் தேவன் ரெண்டு முறை நல்லதுன்னு சொல்லியிருப்பாரு. அதனால யூதர்கள் இந்த மூன்றாம் நாள் ஆகிய செவ்வாய்க்கிழமையில திருமணத்தை வைக்கிறார்கள். அது நல்லா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். பிறகு என் வேலை வரவில்லைன்னு சொன்னவர் அடுத்த வேலையை அவர் பம்பரமா சுழறதை பார்க்கலாம். பம்பரமா சுழன்று தன்னுடைய வேலை வந்தது என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கலாம். சரிங்களா? இந்த திருமணம் ஒரு யூதர்களுடைய திருமணம். நியாயப்பிரமாணம் எல்லாம் பூர்வத்தாருக்கு சொல்லப்படுது. ஆனா இயேசு அடிக்கடி என்ன சொல்வாரு? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்றதை பார்க்கலாம். சரிங்களா? இப்ப இந்த முந்தின ரசம் பிந்தின ரசம் பார்க்கிறோம் இல்லையா? முந்தின ரசம் நியாயப்பிரமாணம், பிந்தின ரசம் கிருபையின் பிரமாணம். முந்தின ரசத்தை குடித்தவர்கள் நியாயப்பிரமாணத்து காலத்துக்காரர்கள். ஆனா பிந்தின ரசத்தை குடிக்கிறவர்கள் நாம் தான். சரிங்களா? கிருபையின் காலத்தை உடையவர்கள். இந்த நியாயப்பிரமாணமானது கல், ஆனா புதிய ஏற்பாட்டு பிரமாணமானது ஆவியினாலே ஏற்படுத்தப்பட்டது.